63 நாயன்மார்களில் பௌத்த மதத்தைச் சேர்ந்த ஒரே நாயனார் சாக்கிய நாயனார். இவர் எல்லா உயிர்களிடத்தும் அன்பும் அருளும் ஒருங்கே அமையப் பெற்றவராய் திகழ்ந்தார். சிவபெருமானை வழிபட விரும்புவோர் மந்திரம் கொண்டும் பூக்களைக் கொண்டும் வழிபடுவது வழக்கம். ஆனால் சிவபெருமானை கல்லெறிந்து வழிபட்டு கைலாய பதவியைப் பெற்றவர் சாக்கிய நாயனார். தொண்டைவள நாட்டு திருச்சங்கமங்கை எனும் திருத்தலத்தில் பிறந்தவர். தற்போது கோனேரிகுப்பம் என்று சொல்லப்படுகிறது. அந்நாளில் காஞ்சிபுரத்தில் பெரும் செல்வாக்குடன் திகழ்ந்த புத்த மத பாடசாலையில் சேர்ந்தார். பௌத்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அந்த மதத்திலேயே சேர்ந்துவிட்டார். பௌத்தர்கள் தமிழகத்தில் சாக்கியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அதனால் சாக்கியர்களை அடைந்த நாயனாரும் சாக்கியர் என்ற பெயரில் விளங்கினார். நூல்கள் பல ஆராய்ந்தார். ஆனால் நாயனாரால் நல்ல வகையான நெறியை காண முடியவில்லை. அதனால் அடிகளார் மேலும் பற்பல சமய நூல்களை கற்கலானார். இறுதியாக சைவ சமய நூல்களையும் கற்றார். அதன் பிறகு அடிகளார் பிறவி பெருங்கடலை கடக்க சிவநெறியே சாலச் சிறந்த வழி என்ற ஒப்பற்ற உண்மையை கற்றுத் தெளிவு பெற்றார். சாக்கிய வேடத்தில் இருந்ததால் கோவிலுக்குச் சென்று எவ்வாறு சிவலிங்கத்தை வழிபாடு செய்வது என்று எண்ணியபடி சாக்கிய நாயனார் பரந்த நிலவழி வழியாகச் சென்று கொண்டிருக்கும் பொழுது யாரும் கேட்பாரற்று பூஜை செய்ய வழியின்றி சிவலிங்கம் ஒன்று தனிமையில் கிடந்தது. இதைக் கண்டதும் பேரானந்தம் அடைந்தார். யாரும் கேட்பாரற்று கிடக்கும் நிலையில் இருக்கும் சிவலிங்கத்தை தாமே பூஜிக்கலாம் என்று நினைத்தார். அருகில் மலரும் நீரும் இல்லாத நிலையில் சாக்கிய நாயனார் அன்பின் பெருக்கால் இன்னது செய்கிறோம் என்று அறியாதவராகி பக்கத்தில் இருந்த கற்களை எடுத்து அதனையே மலராக பாவித்து திருவைந்தெழுத்தான நமசிவாய மந்திரத்தை உச்சரித்தபடி சிவலிங்கத்தின் மேல் கற்களை எறிந்து வழிபாடு நடத்தினார். நாள்தோறும் சிவலிங்க தரிசன வழிபாட்டிற்குப் பிறகுதான் உண்பது என்ற உயர்ந்த பழக்கத்தையும் மேற்கொண்டார். இப்படியே தினமும் சிவலிங்கத்தினை கல்லெறிந்து வழிபட்டு அதைக் கண்டு மகிழ்ந்து வீட்டுக்கு சென்று உணவருந்துவதை ஆரம்பித்தார். ஒருநாள் சிவ சிந்தனையில் மூழ்கியபடி தன்னை மறந்து சிவ தரிசனம் செய்துவிட்டதாக எண்ணி சிவலிங்கத்தை கற்களால் வழிபடும் முறையை மறந்து உணவருந்த அமர்ந்தார். சட்டென்று சிவபெருமான் நினைவு கொண்ட சாக்கிய நாயனார் உள்ளம் பதறிப்போனார். துள்ளி எழுந்து வெட்டவெளி சிவலிங்கத்தை அடைந்தார். கற்களை எடுத்து ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதிச் சிவலிங்கத்தின் மேல் எறிந்தார். அப்போது சாக்கிய நாயனாரின் பக்திக்கு கட்டுப்பட்டு சிவபெருமான் பார்வதி சமேதராக இடப வாகனத்தில் காட்சி அருளினார். அவர் அவதாரம் செய்த ஸ்தலமும் முக்தியடைந்த ஸ்தலமும் ஆன காஞ்சிபுரம் அருகில் உள்ள கோனேரிகுப்பம் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் திருக்கோயிலில் வீரட்டானேஸ்வரருக்கு எதிரே சாக்கிய நாயனார் திருமேனி கையில் கல்லுடன் காணப்படுகிறது.
ஆன்மீக தகவலுக்கு இந்த